நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், ஐப்பசி மாதம் ஆறாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. பிற்பகல் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் நண்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. திதி இன்று அதிகாலை பன்னிரண்டு மணி ஐந்து நிமிடம் வரை தூதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. சந்திராஷ்டமம் சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு மற்றும் சந்திரன், கன்னியில் புதன், துலாமில் சூரியன் மற்றும் செவ்வாய், விருச்சிகத்தில் கேது மற்றும் சுக்கிரன், மகரத்தில் சனி மற்றும் குரு. நண்பர்களே, இன்று நமது துலாம் ராசிக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்பதை பார்ப்போம். தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் புதன் பகவான் அமர்ந்துள்ளார். நம் ராசியிலேயே சூரியன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக சூழ்நிலைகள் காரணமாக நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் ராகுவுடன் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் நீண்டகால அடிப்படையில் நீங்கள் முதலீடுகள் செய்வது உங்களுக்கு நல்ல லாபத்தை தருவதாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு முக்கியமான சில நல்ல விஷயங்களை மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன திருப்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் கூடும் இடங்களில் உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது நகைச்சுவை உணர்வுகள் காரணமாக நல்ல ஒரு குதூகலமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் உங்களது நாளை இனிமையாக்க உரு உருவாக்கி கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் மாலையில் நீங்கள் ஒரு நெருக்கமான ஒருவருடன் நேரத்தை செலவிட நீங்கள் திட்டமிட்டிருப்பீர்கள். ஆனாலும் அவர்களை பற்றிய சில உண்மைகள் இன்று உங்களுக்கு தெரிய வருவதால் அதை இன்று நீங்கள் தவிர்த்து வெகு சீக்கிரமாகவே அந்த திட்டத்தை கைவிடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு மிகுந்த சிறப்பை தருவதாக அமையும். உங்களுக்கு காதல் உணர்வுகள் அதிகரித்து காணப்படும். உங்களது வாழ்க்கை துணைவிடன் நீங்கள் மீண்டும் ஒரு முறை காதல் சொல்லக்கூடிய ஒரு இனிமையான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவதால் இன்றைய தினம் குடும்பத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு இல்லற வாழ்க்கை இனிமையானதாக அமையும். மேலும் இன்றைய தினம் தொலைபேசி வழியாக உங்களது அன்புக்குரியவரிடமிருந்து வரும் அழைப்பு இந்த நாளை உங்களுக்கு மிகவும் இனிமையான நாளாக அமையும்.
இன்றைய நாள் உங்களுக்கு கடையில் பொருட்கள் வாங்குவதற்கு சிறந்த நாளாக அமையும். உங்களுக்கு சில நல்ல உடைகள் வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப் பெறுவீர்கள். நீங்கள் இன்றைய தினம் புதிய ஒப்பந்தங்கள் உங்களது தொழிலில் கை நழுவி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்று அமையப்பெறும் என்பதால் சற்று நிதானித்து செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். பிறரிடம் நீங்கள் யோசித்து பேசும் சூழ்நிலை இன்று உருவாகக்கூடிய நாளாக அமையும். மறதியால் சில அவதிகளுக்கு இன்றைய தினம் நீங்கள் ஆட்பட நேரிடலாம். இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லது. உங்களது அலுவலகத்தில் உங்களது சக ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல பலனை தரும். இன்றைய தினம் உங்களது மனதில் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு பிடிப்பில்லாத தன்மையுடன் நீங்கள் செயல்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தேவையற்ற சிந்தனைகளை இன்று தவிர்ப்பது உங்களுக்கு குழப்பத்தை தவிர்க்க வழிகளை உண்டாக்கி தரும். தேவையற்ற சிந்தனைகளை இன்று மனதில் போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். அதனால் உங்களுக்கு மன வருத்தங்களை அதிகரிக்கும். தான் உண்டு, தனது வேலை உண்டு, தனது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க இன்றைய தினம் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல நாளாக அமைய பெறுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் இன்று ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உங்களது சேமிப்புகள் குறையவும் வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் அல்லது உடன் இருப்பவர்கள் சுற்றத்தாருடன் ஒரு உண்மை தன்மையை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுவதால் இன்றைய தினம் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். மேலும் அவர்களை பற்றி அறிந்து கொண்டு இன்று சில சங்கடங்களை சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்களில் சிறு மாறுதல்களை நீங்கள் உணரக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். சிறு சிறு மாற்றங்கள் உங்களது பழக்க வழக்கங்களில் ஏற்படும். இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. உங்களது சேமிப்புகள் இன்று குறையவும் வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது முக்கிய செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை இரண்டு நாட்கள் தள்ளி போடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. மறதி விஷயத்தில் உங்களுக்கு இன்றைய நாள் அதிக மறதிகள் காணப்படும் என்பதால் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் பொறுமையுடன் நிதானித்து செயல்படுவது உங்களுக்கு மிகவும் நன்மையை தரும். இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ரோஸ். மேலும் இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு. நமது துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு இனிமையான நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். குறிப்பாக உங்களது அலுவலகத்தில் உங்களது மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது இன்றைய நாளை உங்களுக்கு மிகவும் ஒரு இனிமையான நாளாக மாற்றித் தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிலும் ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் ஒரு பற்றற்ற ஒரு பிடிப்பில்லாத ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மனதில் தேவையற்ற சிந்தனைகளை நீங்கள் உருவாக்கிக் கொள்வதன் மூலமாக சில குழப்பங்களை உண்டாக வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் குழப்பங்களை தவிர்க்க நீங்கள் தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. மேலும் நீங்கள் உண்டு, உங்களது வேலையில் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருப்பது இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் நல்லது. தேவையற்ற சிந்தனைகளை அல்லது தேவையற்ற பயத்தை, வீணான கற்பனை ஒரு பிம்பத்தை மனதில் உருவாக்கி கொண்டு அதனை நினைத்து கவலைப்படாதீர்கள். இன்றைய தினம் நீங்கள் நடப்பவற்றை வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டு எந்தவித கற்பனையும் இல்லாமல் நிஜ வாழ்க்கையில் அது ஈடுபாடு கொள்ளுங்கள். நிச்சயமாக அனுசரித்து பொறுமையுடன் செயல்படுவது இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களை பற்றி புரிதல் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். உங்களது உடன்பிறப்புகள் மற்றும் சுற்றத்தார்களின் ஒரு நல்ல ஒரு புரிதலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இன்றைய இதன் மூலமாக அதிகரிக்கும். அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதால் இன்றைய தினம் உங்களுக்கு மன நிம்மதியும் ஏற்படும். இன்றைய தினம் உங்களது பழக்க வழக்கங்களில் சிறு சிறு மாற்றங்கள் உண்டாவதை நீங்கள் காண முடியும். மேலும் இன்றைய தினம் சில அலைச்சல்கள் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே அதில் சற்று கவனமாக இருங்கள். இன்றைய தினம் சேமிப்புகளில் உங்களது குறையக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவதால் உங்களது சேமிப்புகள் கட்டாயமாக இன்று குறையும். எனவே முக்கிய செலவுகளை மட்டும் செய்துவிட்டு மற்ற செலவுகளை தள்ளி போடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை வீடியோ இடையில் கூறியிருக்கிறேன். அதை ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் மீண்டும் முழுமையாக பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.